பாட்டியோட மனசை கொள்ளடிச்சு மாடியில் ரூம் கட்டுற முத்து, ரோகிணியோட மூஞ்சில கரிய பூசின மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் பாட்டிக்கு பிடிச்ச கிஃப்டை யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பாட்டி ஒரு சிறந்த பரிசு கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்காக ரோகிணி மனோஜ் எப்படியாச்சும் பாட்டி கொடுக்குற அந்த ஸ்பெஷல் கிஃப்டை வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரியா பாட்டிக்காக நவரத்ன மாலை அண்ட் பாட்டிக்கு மேக்கப் போட்டு இந்த மாதிரி ஓவராக ஐஸ் வச்சுட்டாங்க. இவங்களை தொடர்ந்து விஜயா பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே பேராசைப்பட்டதுனால தோழிக்கிட்ட இருந்த பழைய டிவியை புதுசாக பரிசு கொடுக்கறது போல கொண்டு வந்து பாட்டிக்கிட்ட கொடுக்குறாங்க. அடுத்ததாக ரவி வித்தியாசமான முறையில் கேக் பண்ணி பாட்டியோட எண்பதாவது பிறந்த நாளுக்கு கேக் ரெடி பண்ணி கொண்டு வராரு. அதே மாதிரி ஸ்ருதியும் இந்த போட்டியில் நாம தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரியா பாட்டிக்கு பரிசு கொடுக்கறதுக்காக தயாராக இருக்கிறாங்க. இவங்களை தொடர்ந்து ஸ்ருதியோட அம்மா, மீனாவோட அம்மா, தங்கச்சி இந்த மாதிரி எல்லாருமே வந்துடுறாங்க. இந்த நிலையில தான் மீனா கழுத்துல எந்தவித நகையுமே போடாமல் இருக்கிறதுனால பாட்டி விஜயா கிட்ட சொல்லிட்டு மீனாவோட நகையை திருப்பி கொடுக்க சொல்றாங்க. அதுக்கு விஜயா நான் நேத்தே கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ பாட்டி மீனா கிட்ட அந்த நகை எல்லாத்தையுமே போட்டுடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே மீனா அந்த கவரிங் நகையை போட்டுட்டு வந்தப்போ ஸ்ருதியோட அம்மா ஏன் கவரிங் நகை போட்டுட்டு வர, தங்க நகை உங்ககிட்ட இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பாட்டி மீனா போட்டிருக்கிறது தங்க நகை தான், மீனா கிட்ட நகை இருக்கக்கூடாதா என்ன இந்த மாதிரி ஸ்ருதியோட அம்மாவை திட்டிடுறாங்க. இதை தொடர்ந்து எல்லாருமே பாட்டியோட பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுறதுக்காக தயாரான நிலையில மனோஜ் பாட்டியை கூப்பிடுறாரு. ஆனா பாட்டி என் பேரை முத்து இல்லாம நான் கேக் வெட்ட மாட்டேன், முத்து வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மனோஜ் அவன் இந்த நேரம் எங்க குடிச்சிட்டு தள்ளாடுறானோ அவனுக்காக எல்லாம் நாம காத்திருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ டே தொழிலதிபரே, நீ நினைக்கிறது எப்போதும் நடக்காதுடா, நான் உன்ன மாதிரிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு முத்து சரியான நேரத்துல வந்துடுறாரு. உடனே எல்லாருமே ஏன் இவ்வளோ நேரம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு முத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேக் வெட்டி ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ தொடர்ந்து ஒவ்வொருத்தங்களுமே அவங்களுடைய கிஃப்டை கொடுக்கும்போது முத்து நான் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்காக வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி என்ன கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்க்கும்போது முத்துவோட நண்பர் பாட்டியோட சின்ன வயசு தோழிகளான வடிவுக்கரசி அண்ட் கே ஆர் விஜயாவை கூட்டிட்டு வராரு. இவங்களை பார்த்து சந்தோஷத்துல பாட்டி ரொம்பவே பூரித்து போயிட்டாங்க. இப்படி முத்து என்ன கிஃப்ட் கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது முத்து முத்து பாத்தீங்க அப்படின்னா பாட்டியினுடைய சின்ன வயசு தோழிகள் ரெண்டு பேரும் வந்துட்டு கூட்டிட்டு வராரு. இவங்களை பார்த்து சந்தோஷத்துல பாட்டி ரொம்பவே பூரித்து போயிட்டாங்க. அத்தோட எல்லாருமே சந்தோஷமா இருந்த நிலையில பாட்டியோட பிறந்த நாளும் முடிஞ்சிருச்சு. இதை தொடர்ந்து பாட்டியோட மனசை கொள்ளையடிச்சது முத்து தான் அப்படிங்கிறதுக்காக பாட்டி முத்துவுக்காக சிறந்த பரிசை கொடுக்க போறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ முத்துவுக்கு என்ன தேவை அப்படிங்கிற மாதிரியா பார்க்கும்போது மாடியில் ஒரு தனி ரூம் வேணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்காக பாட்டி முத்துவுக்கு பணத்தை கொடுக்கலாம். ஸோ ஆரம்பத்தில் முத்து வாங்க மறுத்தாலும் அண்ணாமலை அண்ட் பாட்டி எல்லாருமே சொன்ன நிலையில முத்து அந்த பணத்தை வாங்கி மாடியில் வந்துட்டு கண்டிப்பாக ரூம் கட்டலாம். ஸோ இந்த மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கருத்து கணிப்பை வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அந்த மாதிரி எல்லாமே நடக்கல. பட் அந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டை வின் பண்ணது என்னவோ பார்த்தீங்க அப்படின்னா முத்து அண்ட் மீனா தான். பட் அது என்ன பரிசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாட்டியை அவங்களுடைய பரம்பரை நகையை பார்த்தீங்க அப்படின்னா முத்து அண்ட் மீனாவுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த நகை நம்ம வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, இது வந்துட்டு நாலு தலைமுறையாக நம்ம குடும்பத்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதை சரியான நபர்கிட்ட தான் இப்போ நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அதை வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பூஜை பண்ணணும். ஸோ குலதெய்வ கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸை கொடுத்து பாட்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகையை வந்துட்டு முத்து அண்ட் மீனா கிட்ட வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷத்தோட பாட்டியோட காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த நகையை வாங்கிக்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது மனோஜ் அண்ட் ரோகிணி அண்ட் விஜயாவோட முகத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கடுப்பலை தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்லையும் கூட ஷேர் பண்ணுங்கள்.